எச்சரிப்பின் தொனி கேட்குதே, ஏன் இந்த மயக்கம் மானிடா? எச்சரிப்பின் தொனி கேட்குதே, ஏன் இந்த மயக்கம் மானிடா?
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் இந்த பரிசுத்த நாளின் காலை நேர ஸ்தோத்திரத்தை தெரியப்படுத்துகிறேன். ஒன்று தெசலோனிக்கேயருக்கு எழுதின நிருபம் ஐந்தாம் அதிகாரம் நாலாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். சகோதரரே, அந்த நாள் திருடனை போல உங்களை பிடித்து கொள்ளத்தக்கதாக நீங்கள் அந்தகாரத்தில் இருக்கிறவர்கள் அல்லவே என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் தாமே தீர்க்கதரிசியாக எசேக்கியாவை நோக்கி, மனுபுத்திரனே, நீ உன் ஜனத்தின் புத்திரரோட பேசி அவர்களோட சொல்ல வேண்டியது, நான் தேசத்தின் மேல் பட்டயத்தை வரப்பண்ணுகையில் தேசத்தின் ஜனம் தங்கள் எல்லையிலுள்ள ஒருவனை அழைத்து அவனை தங்களுக்கு காவற்காரனாக வைத்த பின்பு இவன் தேசத்தின் மேல் பட்டயம் வருவதைக் கண்டு எக்காளம் ஊதி ஜனத்தை எச்சரிக்கிறதான பொழுது எக்காலத்தின் சத்தத்தை கேட்கிறவன் அதை கேட்டும் எச்சரிக்கையாயிராமல் பட்டயம் வந்து அவனை வாரிக்கொள்ளுகிறது உண்டானால் அவனுடைய இரத்தப்பழி அவன் தலையின் மேல் சுமரும். எவன் எக்காலத்தின் சத்தத்தை கேட்டும் எச்சரிக்கையாயிருக்கவில்லை, அவனுடைய இரத்தப்பழி அவன் பேரில் சுமரும். எச்சரிக்கையாயிருக்கிறவனோ தன் ஜீவனை தப்புவித்துக் கொள்ளுவான். பட்டய காவற்காரன் பட்டயம் வருவதைக் கண்டும் அவன் எக்காலம் ஊதாமலும் ஜனங்கள் எச்சரிக்கப்படாமலும் பட்டயம் வந்து அவர்களில் யாதொருவனை வாரிக்கொள்ளுகிறது உண்டானால் அவன் தன் அக்கிரமத்திலே வாரிக்கொள்ளப்பட்டான். ஆனாலும் அவன் இரத்தப்பழியை காவல்காரன் கையிலே கேட்பேன் என்று சொல்லி நாம் அங்கே பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, இன்றும் தேவனுடைய சத்தம் பல வழிகளிலே ஒலித்துக் கொண்டிருக்கிறது. நாம் நம்முடைய செவிகளை அடைத்து கிருபையின் நாட்களை நம்முடைய சொந்த விருப்பப்படி கழிக்காமல் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த காலை நேரத்தில் பரிசுத்த ஆவியானவர் நம்மை எச்சரிக்கிறார். தெய்வ செய்திகளை அற்பமாக எண்ணாதிருங்கள். சபை ஒன்றாக கூடி வருகிறதான பொழுது அதை மிகவும் பயபக்தியோடும் தேவனுக்கு உகந்த ஆராதனை செய்யும்படியாக நாம் தெய்வ சமூகத்திலே நாம் தரித்திருக்க வேண்டும். நாட்களை ஆராதனை செய்கிற ஸ்தலங்களெல்லாம் மிகவும் களியாட்டு போல நாட்களை நடந்து கொண்டிருக்கிறது.
ஆகையினால் இன்று தேவனுடைய எச்சரிப்பின் சத்தத்திற்கு நாம் கீழ்ப்படிந்திருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். தூங்குகிறவர்கள் ராத்திரியிலே தூங்குவார்கள், வெறி கொள்ளுகிறவர்கள் ராத்திரியிலே வெறி கொள்ளுவார்கள். பகலுக்குரியவர்களாகி நாமோ தெளிந்தவர்களாக காணப்பட்டு விசுவாசம் என்கிறதான அன்பும் என்ன என்கிற அந்த மார்க்க கவசத்தையும் ரட்சிப்பின் நம்பிக்கை என்னும் தலை சீராவையும் தரித்து கொண்டு தேவனுக்கு உகந்த பிள்ளைகளாய் அவருடைய சித்தம் செய்யும்படியாக நாம் தெய்வ சமூகத்திலே தரித்திருப்போம். கர்த்தர் நமக்கு தருகிறதான அந்த எச்சரிப்பின் சத்தத்தை கேட்டு உணர்வடைந்தவர்களாக எப்பொழுதும் விழிப்போடு கூட இருந்து அவருடைய வருகைக்காக நாம் ஆயத்தப்படுவோம். தெய்வ கிருபை நம்மை சூழ்ந்து கொள்ளட்டும். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் கிருபையுள்ள நல்லா தகப்பனப்பா, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் கேட்டோம் தகப்பனே. அந்த வார்த்தைகளுக்கு கேட்டு நாங்கள் உணர்வற்றவர்களாக காணப்படாதபடிக்கு அப்பா ஸ்தோத்திரம், உணவு உணர்வுள்ளவர்களாக வாழ்வதற்கு தகப்பனே எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் கிருபை செய்வீராக. எப்பொழுதும் உம்முடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து விழிப்போடு கூட இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில ஜீவனம் பண்ண ஒவ்வொருவருக்கும் நீர் கிருபை செய்வீராக. ஜீவனுள்ள வார்த்தைகள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஜீவனை கொடுக்கட்டும். உம்முடைய வார்த்தை ஒவ்வொருவரையும் பலப்படுத்தட்டும். உம்முடைய வருகை கண்டு அனைவரும் ஆயத்தப்படுவதற்கு கர்த்தர் கிருபை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
பகல் வேளை இதுவே பயன்படுத்து. தூயாவி தந்த தரிசனத்தை துரிதமாய் நீயும் செயல்படுத்து. தூயாவி தந்த தரிசனத்தை துரிதமாய் நீயும் செயல்படுத்து. எச்சரிப்பின் தொனி கேட்குதே, ஏன் இந்த மயக்கம் மானிடா? எச்சரிப்பின் தொனி கேட்குதே, ஏன் இந்த மயக்கம் மானிடா? எழுந்திடு விழித்திரு, எழுந்திடு விழித்திரு, இயேசுவை மாதிரியாய் கொண்டு வாழ்ந்திடு, இயேசுவை மாதிரியாய் கொண்டு வாழ்ந்திடு. எச்சரிப்பின் தொனி கேட்குதே, ஏன் இந்த மயக்கம் மானிடா? எச்சரிப்பின் தொனி கேட்குதே, ஏன் இந்த மயக்கம் மானிடா?